இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அவர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, புரட்டாசி மாதத்தில் கணபதி ஹோமம் செய்யலாமா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கணபதி ஹோமம் செய்வதற்கு நாள் நட்சத்திரம் எதுவும் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. தினந்தோறும் கணபதி ஹோமம் செய்பவர்களும் இருக்கிறார்கள். அதிகாலை பொழுதிலே எழுந்த உடனேயே அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றா இல்லையா, அந்த விடிகாத்தால அந்த 4:30லேருந்து 6 மணிக்குள்ளாக தினசரி கணபதி ஹோமம் செய்பவர்களும் இருக்கிறார்கள். ஒரு சில ஆலயங்களிலும் இதனை தொடர்ந்து செய்து கொண்டும் வருவார்கள். ஆக கணபதி ஹோமம் செய்வதற்கு நாள் நட்சத்திரம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. தாராளமாக புரட்டாசி மாதத்திலே செய்யலாம். ஆனால் இவர்கள் எல்லோரும் என்ன நினைத்து கொள்கிறார்கள் அப்படின்னு சொன்னா, இந்த கணபதி ஹோமம் என்கின்ற வார்த்தைக்கான பொருள் புரியாமல் இது போன்ற சந்தேகங்கள் எழுகின்றன. அவங்கெல்லாம் என்ன நினைச்சுக்கிறா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு வீடு குடி போகுதல்னு சொல்றோம் இல்லையா, ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது செய்யக்கூடியது மட்டும்தான் கணபதி ஹோமம் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். புரட்டாசி மாதத்தினை பொறுத்தவரை கிரகப்பிரவேசம் என்பதை செய்யக்கூடாது. அதாவது புதுமனை புகுவிழா என்பதும் செய்யக்கூடாது. பால் காய்ச்சுதல் என்பதும் கிடையாது. அந்த பால் காய்ச்சுதலை முன்னிட்டு, அதாவது ஒரு புதுசாக ஒரு வாடகைக்கு வீட்டுக்கு போகிறோம் அல்லது சொந்த வீட்டுக்கு கொடுத்தனம் போகிறோம்னா பால் காய்ச்சறதுன்னு சொல்கிறா இல்லையா, அதற்கு முன்னதாக ஒரு கணபதி ஹோமத்தை செய்வார்கள் இல்லையா, அதை மட்டும்தான் செய்யக்கூடாது என்று சொல்கிறது. நாம் குடியிருக்கின்ற வீட்டிலே நம்ம ஏற்கனவே அந்த வீட்டில் தான் குடுத்தனம் இருக்கோம்னு சொன்னா தாராளமாக புரட்டாசி மாதத்திலும் நீங்கள் கணபதி ஹோமத்தினை செய்யலாம். இதுல பித்ருபக்ஷம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு இருக்கும். அதாவது நாளைய தினம் மகாலய அமாவாசை என்பது வந்துவிடும். இதோடு அந்த பித்ருபக்ஷம் என்பதும் முடிந்துவிடும். இதனை தொடர்ந்து வரக்கூடிய நவராத்திரி நாட்களிலும் நீங்கள் தாராளமாக கணபதி ஹோமத்தினை செய்யலாம். கணபதி ஹோமம் மட்டும்தான் பண்ண போறோம்னு சொன்னா, கணபதி ஹோமம் எதுக்காக பண்றோம்னு சொன்னா, வீட்டில் எந்த விதமான தங்கு தடைகளும் இல்லாமல், அதாவது ஏதோ ஒரு திருஷ்டி தோஷம் இருக்கு, நம்ம எந்த விஷயத்தை செய்யணும்னு நினைச்சாலும் ஏதோ ஒரு தடைங்கிறது வந்து சேர்ந்துடுறது அப்படின்னும் பொழுது அந்த தடையை நீக்குவதுதான் இந்த கணபதி ஹோமம் என்பது. அதனால இந்த கணபதி ஹோமத்தையும் இந்த வீடு குடி போகுதலையும் ஒன்றாக இணைத்து குழப்பிக் கொள்ளக்கூடாது. மார்கழி மாதத்திலும் கூட தினந்தோறும் கணபதி ஹோமத்தினை தாராளமாக செய்யலாம். ஆக கணபதி ஹோமம் செய்வதற்கு நாள், நட்சத்திரம், திதி, வாரம், யோகம் இதெல்லாம் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. இறைவனை வணங்குவதற்கு கால நேரம் எதற்கு யோசிச்சு பாருங்களேன். இதுதானே அங்க உண்மை அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆக இந்த புரட்டாசி மாதத்துல வீடு தான் குடுத்தனம் போகக்கூடாது. எதற்காக சார் அப்படின்னு சொன்னா, புரட்டாசி மாத்திரம் இல்லை, ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனின்னு சொல்லி ஒரு 4 மாதத்திலே பால் காய்ச்சக்கூடாது, அல்லது வாடகைக்கு வீடு குடி போகக்கூடாது, சொந்த வீடு கூட கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாதும்பா. எதுக்காகன்னு சொன்னா, இந்த 4 மாதங்களிலும் வாஸ்து புருஷன் நித்திரையிலிருந்து எழுவதே இல்லை. உபய மாதங்கள்னு சொல்லுவா இதை. மிதுன மாதம், கன்னியா மாதம், தனுர் மாதம் மற்றும் மீன மாதம்னு சொல்லுவா. இந்த 4 மாதங்களிலும் இந்த வீடு குடிபோகுதல் போன்ற விஷயங்களை செய்யும் பொழுது அங்கே ஸ்திரத்தன்மை என்பது இருக்காது, நிலைப்புத்தன்மை என்பது இருக்காது. அந்த வீட்டிலே இவர்களால் தங்க முடியாது என்கின்ற அந்த காரணத்தினால்தான் வீடு குடிபோகுதலை செய்ய வேண்டாம் என்று சொன்னார்களே தவிர கணபதி ஹோமத்தினை செய்யக்கூடாது என்று சொல்லவே இல்லை. புதிய வீட்டிலே போய் புதுசு இப்பதான் அந்த வீடு இன்னும் கிரகப்பிரவேசமே பண்ணலை, அந்த வீட்டில் போய் நான் வெறும் கணபதி ஹோமம் மட்டும் பண்ணிக்கலாமா, முதல்ல இப்போ கணபதி ஹோமத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் ஐப்பசி மாசத்துல குடி போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி விதண்டாவாதம் பேசக்கூடாது. புரட்டாசி மாதத்திலே புது வீட்டிலே அந்த வீட்டுக்குள்ள நுழையிறோம் அப்படின்னு சொன்னாலே அதுவே புதுமனை புகு விழா போலத்தானே. அது மாத்திரம்தான் செய்யக்கூடாதே தவிர நம்ம ஏற்கனவே ஒரு வீட்டில் குடி இருந்துட்டு இருக்கோம், அந்த வீட்டில் ஏதோ ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி அடுத்த மாசத்துல என் பிள்ளைக்கு கல்யாணம் வரப்போறது, அந்த கல்யாணம் நிர்விக்னமாக நடக்கணும், தடைகள் ஏதும் இல்லாமல் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்கின்ற ஒரு பிரார்த்தனையை வைத்து நீங்கள் கணபதி ஹோமத்தினை செய்கிறீர்கள் என்று சொன்னால் தாராளமாக இந்த மாதத்திலேயே நீங்கள் நடத்தலாம். புரட்டாசி மாதத்திலே கணபதி ஹோமம் நடத்துவது என்பது மிகவும் ஒரு விசேஷமான விஷயம்தான். அதிலும் இந்த புரட்டாசி சனிக்கிழமை நாள்ங்கிறது வர்றது இல்லையா, அந்த சனிக்கிழமை நாளில் கூட இந்த கணபதி ஹோமத்தினை தாராளமாக மேற்கொள்ளலாம். ஆனால் இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, எந்த ஒரு ஹோமத்தினை செய்தாலும், ஒரு கணபதி ஹோமம் வீட்டில் பண்றோம் அல்லது ஒரு நவக்கிரக ஹோமம் பண்றோம் அல்லது ஒரு சுதர்சன ஹோமம் பண்றோம்னு சொன்னா அதனுடைய பூர்த்தி அப்படிங்கிறது எப்படி தெரியுமா நடக்கும்? நம்ம பூர்ணாகிருதி பண்ணா பூர்த்தி ஆயிடுறதுங்கிறது வேற. இருந்தாலும் அந்த ஹோமத்தினை செய்து முடித்த கையோடு அதே இல்லத்திலேயே ஒரு 4 பேருக்கு கண்டிப்பா சாப்பாடுங்கிறத போடணும். அவளை உட்காத்தி வச்சு, அதாவது நம்ம வீட்டு மனுஷாலே சாப்பிட்றதுங்கிறது இல்லாம மற்றவர்கள் நம் வீட்டு மனிதர்கள் இல்லாமல் வெளியிலே இருக்கக்கூடிய நண்பர்களோ அல்லது உற்றார் உறவினர்களோ அல்லது பணியாட்களோ யாரையோ அழைத்து ஒரு 4 பேருக்கு சாப்பாடுங்கிறத போடணும். அவர்கள் போஜனம் செய்து முடித்தால்தான் இந்த கணபதி ஹோமம் செய்ததற்கான ஒரு பூரணமான பலன் என்பது நமக்கு கிடைக்கும். இதே போன்ற சந்தேகங்கள் உங்களுடைய மனதிலும் தோன்றலாம். உங்கள் மனதிலே எழக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வையுங்கள். நம்முடைய ARTHAMULLA AANMEGAM நிகழ்ச்சியில் இவை அனைத்தையும் விவாதிப்போம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.